செங்கோட்டை நூலகத்திலிருந்து சேகர் கிருஷ்ணசாமி. செங்கோட்டை நூலகமும் நூலக வாசகர் வட்டமும் விழுதுகள் அறக்கட்டளையும் சேர்ந்து கடந்த 10 ஆண்டுகளாக தொடர்ந்து TNPSC வகுப்புகளை நடத்திட்டு வரோம். இதில் அநேக மாணவர்கள் பாஸ் பண்ணி போயிருக்காங்கிறது எங்களுக்கு சந்தோஷம். இப்போ புதிய மறுமலர்ச்சியாக இன்னும் அடுத்தடுத்த உயர் பதவிகளுக்கு இங்கிருந்து மாணவர்கள் போய் வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அதை குறித்து நம்முடைய நல்நூலகர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு ராமசாமி அவர்கள் உங்களோடு பேசுவார்.
வணக்கம். நம்ம லைப்ரரியில் சார் சொன்ன மாதிரி 10 வருஷத்துக்கு மேலே குரூப் 2, குரூப் 4, போலீஸு, என்னென்ன எக்ஸாம் இருக்கோ பேங்க் எக்ஸாம்லேருந்து எல்லாத்துக்குமே நம்ம பயிற்சி கொடுக்குறோம். அவங்களுக்கு மாதிரி தேர்வு நடத்தியிருக்கோம். இதில் ஒவ்வொரு குரூப் 4 பரீட்சையும் சரி, ஒரு 15 பேர் 20 பேர் போவாங்க. அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய அதில் ஒரு 20 25 பேர் போவாங்க. இப்படி தொடர்ந்து எல்லா வேலைக்கும் போலீஸுக்கும் ஆள் இருக்குது, பேங்கில் ஆள் இருக்குது, எல்லா இதுக்கும் நம்ம லைப்ரரி ஸ்டூடெண்ட்ஸ் போயிருக்காங்க. இப்போ ஒரு ஆசிரியர் ஒரு பழைய மாணவர்களை பார்த்தா எவ்வளோ மகிழ்ச்சி இருக்குமோ, அதேமாரி இப்போ நம்ம தென்காசி ஏரியாவில் இருக்கக்கூடிய கலெக்டரேட்டில் இருக்கலாம், தாலுகா ஆஃபீஸாக இருக்கலாம், பஞ்சாயத்து ஆஃபீஸாக இருக்கலாம், எங்கே இருந்தாலும் நம்ம லைப்ரரி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒவ்வொரு போட்டித் தேர்வுலேயும் ரிசல்ட் கிடைக்கும்போது எங்களுக்கு குறைஞ்சது 15லேருந்து 20 பேர் பாஸ் ஆகிறாங்க. இதுவரை ஒரு ஆயிரக்கணக்கான பேர் பாஸ் ஆகி போயிருப்பாங்க. எங்களுக்கு தகவல் சொன்ன ஆட்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அப்படியா இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ எங்களோட அடுத்த இதுக்கு போகிறதுல நாங்கள் படுற கஷ்டங்கள், நாங்கள் புத்தகங்கள் சேகரித்து வச்சது, ஆசிரியர்களை கூப்பிட்டு கிளாஸ் எடுக்கிறது, இதுக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்குது. நல்ல மகிழ்ச்சியாக இருக்குது. அதோட இதாக இப்போ நம்ம கடந்த வருஷம் UPSC தேர்வில் நம்ம இன்பா பாஸ் ஆகி போனாங்க. இப்போ நடந்த ரிசல்ட் வந்து இப்போ ஒரு 15-20 நாள் ஆச்சு. அதில் கூட நம்ம மாணவன் வந்து UPSC ப்ரிலிமினரியில் பாஸ் ஆகிருக்கிறாப்புல. அவர் பேர் சார் ஹரிசந்த், அவர் பாஸ் ஆகியிருக்காரு.
ஹரிசன்.
இன்னொரு மாணவன் நமக்கு நான் முதல்வன் திட்டத்தில் தஞ்சாவூரில் போய் படிச்சுட்டு இருக்காரு, சென்னையில் போய் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களும் ப்ரிலிமினரி எக்ஸாமில் ஒரு 2 பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. அடுத்த மெயின்ஸுக்கு போக போகிறாங்க. இப்படி நம்மளோட வளர்ச்சியில் நல்ல நல்ல பதவிகளுக்கெல்லாம் போகிறாங்கங்கும் போது நம்ம செஞ்ச வேலைகள் கரெக்டாக செஞ்சுருக்கிறோம், மக்களுக்கு அது கண்டிப்பாக போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது. ரொம்ப குறிப்பாக நமக்கு வந்து படிக்கிற UPSC தேர்வுக்கெலாம் படிக்கிற வேணுங்கிற அளவுக்கு நம்ம புத்தகங்கள் வச்சுருக்கிறோம். இருந்தாலும் அவங்களுக்கு பயிற்சி இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது. அதை நான் முதல்வன் திட்டத்தில் தமிழக அரசு எடுத்து முயற்சி எடுக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதில் நம்ம பசங்க 5 பேர் கிட்டத்தட்ட போயிருக்கிறாங்க நான் முதல்வனில். அவங்க பாஸ் ஆனால் 25,000 ரூபா, அங்கே வந்து படிக்கிறதுக்கு 7,000 ரூபா, ஃபேக்கல்ட்டி ஃபஸ்ட் கிளாஸ் ஃபேக்கல்ட்டி கொடுக்குறாங்க. அவங்க அங்கே இப்போ அவங்க பரீட்சையை வச்சு பேப்பரை உடனே உடனே திருத்தி கொடுத்து அதில் உள்ள நிறை குறைகளை கரெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இது மூலமாக தான் நம்ம இன்பா பாஸ் ஆகியிருக்காங்க. அது அவங்களே பேட்டியில் நிறைய சொல்லியிருக்காங்க. இப்போவும் அதில் போகிறாங்க நம்ம பசங்க. அது தமிழக அரசுக்கு எங்களோட இங்கே எடுக்கிற முயற்சிக்கு அவங்க கொடுக்குற அங்கே பலன் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்.
தொடர்ந்து இந்த மாணவர்களை இப்படி அரசு ஊழியர்களாக மாற்றுவது முயற்சியில் ஒவ்வொரு தேர்வுக்கு முன்ன, ஒவ்வொரு அரசு தேர்வு வருவதற்கு முன்பாகவும் மாதிரி தேர்வுகளை நடத்துவதை வழக்கமாக வச்சுருக்கோம். இந்த ஆண்டு இந்த குரூப் ஃபோர்த்துக்கான தேர்வு, எஸ்ஐக்கான தேர்வு, வேறு என்ன சார் இருக்குது?
குரூப் 1 பண்ணணும்.
குரூப் 1க்கான தேர்வு, இந்த தேர்வுகளுக்கெல்லாம் சமீபத்தில் மாதிரி தேர்வுகளை கடந்த 4 வாரங்களாக நடத்த ஆரம்பிச்சிட்டோம். இப்போ 10 தேர்வுகள் முடிச்சிருக்கோம். இன்னொரு 3 தேர்வுகளை நடத்துவோம். இதில் தமிழக அரசினுடைய வேலைவாய்ப்பு துறை வழியாகவும் தேர்வு நடக்குது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அந்த தேர்வுகளை நடத்துதோம். சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள், மகளிர் தவறாமல் கலந்து கொண்டு இந்த தேர்வை நம்முடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கிடணும்னு உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம்.